ஹாய், ஹலோ, வணக்கம் வீவர்ஸ். தங்களை அன்புடன் அழைக்கிறது Thuvetha media. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு இந்தியாவின் தேசிய சின்னங்கள். இந்தியாவில் தேசிய சின்னங்கள் எப்போ ஏற்றுக்கிட்டாங்க, அரசியலமைப்புனால எப்போ ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி this video sponsored by BuyMote online shopping. நீங்கள் பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்கில் ஷாப்பிங் செஞ்சு பாருங்கள். மற்ற ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் அமௌண்ட்டை தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சிட்டு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுங்கள். பைமோட் ஆன்லைன் ஷாப்பிங்கில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக லோ காஸ்ட்டில் நமக்கு பொருட்கள்லாம் கிடைக்கிது. விசிட் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம் நாட்டோட தேசிய மலர் தாமரை. தாமரை வந்து சேத்து நீரில் இருந்தாலும் அழகான மலராக மலருது. அதுக்கப்புறம் நம் நாட்டோட ஒற்றுமையை பற்றி சொல்கிறதுனால இது தேசிய மலராக 1950ல் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் நம்ம நாட்டோட தேசிய விலங்கு வந்து புலி. புலி பாதுகாப்பு சட்டம் 1972ல் கொண்டு வந்தாங்க. புலியை நம்ம எப்போ தேசிய விலங்காக ஏற்றுக்கிட்டோம்னா 1973ல் ஏற்றுக்கிட்டோம். இந்தியாவில் மொத்தம் 70% புலிகள் இருக்குது. புலிகள் வந்து ஒரு பூனை இனத்தோட பெருசு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற தேசிய பழம் வந்து மாம்பழம். மாம்பழத்தை எப்போ நம்ம தேசிய பழமாக ஏற்றுக்கிட்டோம்னா 1950ல் ஏற்றுக்கிட்டோம். இதில் விட்டமின் ஏ, சி, டி அதிக அளவில் இருக்குது. அதனால் இதை தேசிய பழமாக ஏற்றுக்கிட்டோம். இது எங்கே கிடைக்கும்னா நிறைய சமவெளி பகுதிகளில் இந்த தேசிய பழம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ஆலமரம். ஆலமரம் அப்படிங்கிறது வந்து நம் நாட்டோட தேசிய மரமாக இருக்குது. அடையாறில் தியோசபிக்கல் சொசைட்டி கல்கத்தாவில் இருக்குது. தாவரவியல் பூங்கா இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆலமரம் தான் நம்ம உலகிலேயே பெரிய ஆலமரம். ஆலமரத்தை 1950ல் நம்ம தேசிய மரமாக ஏற்றுக்கிட்டோம். அதுக்கு அடுத்தபடியாக நம்ம பார்க்க போகிறது இராஜநாகம். ராஜநாகம்னா நீண்ட விஷம் கொண்ட பாம்பு. இது இந்தியாவில் மலைக்காடுகளில் சமவெளியில் வாழுது. இது வந்து கூடு கட்டி வாழக்கூடிய இந்த பாம்பு. இதோட வந்து விலங்கியல் பேர் என்னன்னா கோபிகாஸ் ஹானா அப்படிங்கிறத இதோட விலங்கியல் பேர். அதுக்கப்புறம் நாம் பார்க்க போகிறது லேக்டோபேசில்லஸ். அதாவது பால் இருக்குல்ல, பாலை வந்து தயிராக்கிறதுக்கு இது பயன்படுகிறது. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு தோழமை பாக்டீரியான்னு சொல்கிறாங்க. அதாவது லாக்டிக் பாக்டீரியாக்கள் குழுவில் முக்கியமானதாக இது கருதப்படுது. அதுக்கப்புறம் மாவெல்லாம் புளிக்க வைக்கிறதுக்கு இந்த லேக்டோபேசில்லஸ் அப்படிங்கிற நன்மை செய்ய பாக்டீரியா பயன்படும்.
அடுத்து நாம் பார்க்க போகிறது டால்பின். டால்பின் வந்து ஆற்று ஓங்கில்னு சொல்கிறாங்க. இதை 2010 நம்ம தேசிய ஒரு மீன் வகையாக இது கருதுகிறோம். இது வந்து நாம் வாழக்கூடிய அந்த ஆற்று பகுதியில் இருக்கக்கூடிய சூழல் அமைப்பின் நிலையை உணர்த்தும் கருவியாக இது செயல்படுது. ஆனால் இது வந்து உயிரினம் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.